அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டை பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கும் ஆதார் அட்டை பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கும் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் பெறக்கூடிய பெண்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு, புதிய மாற்றங்கள், மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் நாளை மறுதினம் பிப்ரவரி மாதம் பாஞ்சாம் தேதி மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் கூடுதலான பெண்களுக்கு கொடுக்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஏற்கனவே விண்ணப்பித்து பணம் வரவில்லை என அறிவிக்கப்பட்ட பெண்களுக்கும் கண்டிப்பாக வரக்கூடிய பிப்ரவரி மாதம் கூடுதலான பெண்களுக்கு ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டார்கள். ஆனால் ஒரு சில நபர்களுக்கு இன்னும் பணம் வரவில்லை என குற்றம் சாட்டி வராங்க. அவங்களுடைய ஆதார் என்ன, அவங்களோட பேங்க் பாஸ்புக் கூட நீங்கள் பேங்க்ல போயிட்டு இணைக்க வேண்டும் என கூறினால் உங்களுக்கு உங்களோட ஆதார் கார்டும் உங்களோட பேங்க் பாஸ்புக்கும் இணைத்து விடுவார்கள். அப்படி இணைக்கப்பட்டால் மட்டும்தான் உங்களுக்கு ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும். இல்லை என்றால் உங்களுக்கு ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட மாட்டாது. ஆனால் ஒரு சில நபர்களுக்கு இன்னுமே சந்தேகமாக இருக்காங்க. அதாவது அவங்க புதுசாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி வரவில்லை என குற்றம் சாட்டி வராங்க. இப்போ தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வரவுள்ள காரணத்தினால் தமிழகத்தில் ரேஷன் கார்டு அச்சடிக்கும் பணி வந்து நிறுத்தம் செய்யப்பட்டிருக்காங்க. இதன் காரணமாக தமிழகத்தில் தற்காலிகமாக ரேஷன் கார்டு வந்து அச்சடிக்கப்பட மாட்டாது. ஆகையால் அவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் கண்டிப்பாக கொடுக்கப்பட மாட்டாது. ரேஷன் கார்டு விண்ணப்பித்து பெற்ற நபர்கள் அவர் தகுதியான நபர்களாக இருந்தால் அவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் கண்டிப்பாக கொடுக்கப்படும். அதே போன்று ரேஷன் கடைகளில் நீங்கள் உங்களோட கைரேகையை கண்டிப்பாக பதிவிறக்கம் செய்ய வேண்டும். அதாவது உங்களோட ரேஷன் அட்டையில் எத்தனை நபர்கள் இருக்காங்களோ அத்தனை நபர்களும் கண்டிப்பாக அவர்கள் கைரேகையை பதிவு செய்ய வேண்டும். N P H, P H H மற்றும் ஏஏஒய் ரேஷன் அட்டைதாரர்கள் கண்டிப்பாக அவர்கள் கைரேகையை ரேஷன் கடைகளில் பதிவிறக்கம் செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் பதிவிறக்கம் செய்யவில்லை என்றால் காலதாமதம் ஏற்படக்கூடாது. அவர்கள் வசதியான நேரங்களில் நீங்கள் கைரேகையை பதிவு செய்ய வேண்டும் என தமிழக அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதனால உங்களோட கைரேகையை கண்டிப்பாக நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். எதற்காக நீங்கள் பதிவு செய்ய வேண்டும்னா, ஒரு சில நபர்கள் வந்து அவங்க ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய நபர்கள் இறந்து விட்டாலும் அவர் பெயர்கள் நீக்கம் செய்யப்படாமல் அவங்க பயன்படுத்தி வருவதாக தற்போது குற்றம் சாட்டி வராங்க. ஆகையால் கண்டிப்பாக அனைவரும் அவரவர் கைரேகையை மீண்டும் ரேஷன் கடைகளில் போயிட்டு அவங்க வசதியான நேரங்களில் கண்டிப்பாக கைரேகையை பதிவு பண்ண வேண்டும்னு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. நன்றி, வணக்கம்.